ஹிஜ்ரத் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய விசாலமான பிரம்மாண்டமான இடத்தை ரப்புல் ஆலமீன் கொடுக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله الطيبين الطاهرين وصحابة الغر الميامين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا إلى آخر الآية. صدق الله العلي العظيم. وقال النبي الله صلى الله عليه وسلم: لا هجرة بعد الفتح ولكن جهاد ونية، وإذا استنفرتم فانفروا، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم ألهمني في قلبي واهدني فيه. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. மக்கத்து ராஜாவாம் மதீனத்து ரோஜாவாம் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்று நீண்டு நிகழட்டுமாகுக.
வாழும் காலம் வரை நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ தௌஃபீக் செய்வானாக. கடன் தொல்லைகளை விட்டும் அதனுடைய சிரமங்களை விட்டும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. நம் சமூகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான தீர்வை தருவானாக. பலஸ்தீன மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஈமானை போன்று நம்முடைய ஈமானையும் பலப்படுத்துவானாக. வக்குஃபு சொத்துக்களை பறிக்க நினைப்பவர்களுக்கு இதாயத்தை நசீபாக்குவானாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டை நிறைவு செய்துவிட்டு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு ஹிஜ்ரி புத்தாண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். ரப்புல் ஆலமீன் இவ்வருடத்தையும் வரக்கூடிய வருடங்களையும் சிறப்பானதாக ஆக்குவானாக. இந்த ஹிஜ்ரி வருடத்தை ஹஸ்ரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அகண்ட சாம்ராஜ்யமாக இஸ்லாமிய அரசு உருவெடுத்த போதுதான் நிர்ணயம் செய்தார்கள் ஹிஜ்ரி ஆண்டை. ஏனென்றால் இஸ்லாமிய அரசை சார்ந்த பல்வேறு நாடுகளில் தகவல்களை அனுப்புவதற்கு தேதியை குறிப்பிட வேண்டும் என்ற அவசியம் இருந்தது. அவ அப்படி அவசியம் இருந்தது என் காரணத்தினால் ஆங்காங்கே அந்தந்த பகுதியில் அரசு பொறுப்புகளில் இருந்த மிக பெரும் சஹாபாக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஹிஜ்ரி ஆண்டின் அவசியத்தை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் கூற இந்த கருத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இதன் அடிப்படையில் எல்லா சஹாபாக்களிடம் இதை பற்றி கேட்பதற்கு எல்லா சஹாபாக்களையும் ஒன்று ஒன்றிணைத்து ஆலோசனை செய்தார்கள், ஹிஜ்ரி ஆண்டை எப்பொழுது துவங்கலாம் என்று. அதிலும் குறிப்பாய் ஒரு சில பேர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை ஹிஜ்ரியுடைய ஆரம்ப நாளாக வைக்கலாம் என்றும், இன்னும் ஒரு சில பேர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த நாளை ஹிஜ்ரியினுடைய ஆரம்ப நாளாக வைக்கலாம் என்றும், இப்படி பலதரப்பட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. முன்வைக்கப்பட்ட கருத்துக்களில் ஒரு சில சஹாபாக்களும் ஹஸ்ரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சொன்னார்கள், ஹிஜ்ரத் ஹிஜ்ரத்தை மையமாக வைத்து ஆண்டினுடைய ஆரம்பத்தை தொடங்கலாம் என்று. ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சேர்ந்து பயணித்த இந்த ஹிஜ்ரத் பயணம்தான் ஹக்கையும் பாத்திலையும் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டியது என்பதாக காரணம், அற்புதமான காரணத்தை சொன்னார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
இவர்களுடைய கருத்து ஆழமான கருத்தாக இருப்பதினால் ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆலோசனைப்படியும் சில சஹாபாக்களுடைய ஆலோசனைப்படியும் ஹிஜ்ரத் பயணத்தை அடிப்படையாக கொண்டு ஹிஜ்ரி ஆண்டை நிர்ணயம் செய்தார்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்பானவர்களே, இங்கு ஒன்றை நினைவில் வைக்க வேண்டும். ஹிஜ்ரத் என்று சொல்லும் போதே நம்முடைய நான்கு ஹலீஃபாக்களும் ஏதாவது ஒரு பங்கில் சேர்ந்திருப்பதை நம்மால் பார்க்க முடியும். அதாவது ஹிஜ்ரத் செய்யும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து பயணித்தவர்கள் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹிஜ்ரத்து ஹிஜ்ரத்துடைய வருடத்தை ஹிஜ்ரி என்று பெயர் சூட்டிய முதல் மாமனிதர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹிஜ்ரத்துடைய வருடத்தை ஹிஜ்ரத் செய்த நாட்களிலிருந்து கணக்கிடலாம் என்று ஆலோசனை கொடுத்தவர்கள் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹிஜ்ரத் செய்யும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பகரமாய் அவர்களுடைய படுக்கரையில் படுத்திருந்தவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்படி ஹிஜ்ரத் என்று சொன்னாலே நம்முடைய நான்கு ஹலீஃபாக்களும் ஒன்று சேருவதை நம்மால் உணர முடியும். இதன் அடிப்படையில் அருமையானவர்களே, ஹிஜ்ரத் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய விசாலமான பிரம்மாண்டமான இடத்தை ரப்புல் ஆலமீன் கொடுக்கிறார். இதை பற்றி தான் தன்னுடைய திருமறையில் சூரா நிசாவில் நூறாவது வசனத்தில் கூறுகிறான், வமை யுஹாஜிரு ஃபீ சபீலில்லாஹ், யார் அல்லாஹ்வுடைய பாதையிலே நாடு துறந்து செல்கிறார்களோ அவர்களுக்கு யஜிது ஃபில் அர்லி முராகபன் கஸீர வஸா, பூமியிலே அவர்கள் ஏராளமான எக்கச்சக்கமான அதிகமான புகலிடங்களையும் வசதி வாய்ப்புகளையும் பெற்றுக் கொள்வார்கள் என்கிறான் ரப்புல் ஆலமீன். எனவேதான் முதல் முதலாக ஹிஜ்ரத் செய்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாய் இந்த பிரபஞ்சத்தில் இஸ்லாம் பரவியது, இன்றும் பரவிக் கொண்டிருக்கிறது, இன்னும் கியாமத் நாள் வரை பரவிக் கொண்டிருக்கும் இன்ஷா அல்லாஹ். ரப்புல் ஆலமீன் தன்னுடைய வசனத்தில் என்ன வாக்குறுதி கொடுத்தானோ அந்த வாக்குறுதியை நிறைவு செய்து விட்டான் என்பதை யாரும் மறைக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. ஆகவே இங்கே ஹிஜ்ரத்தின் மூலமாய் நமக்கு ரப்புல் ஆலமீன் உணர்த்தக்கூடிய பாடம் என்ன தெரியுமா? எதிரிகள் நம்மை சூழ்ந்து விட்ட போதிலும், நமக்கு அருகாமையில் அண்மையில் இருந்தாலும் ரப்புல் ஆலமீன் நம்முடன் இருக்கின்றான் என்ற ஆழமான நம்பிக்கை நம்மிடத்தில் வர வேண்டும்.
ஏனென்று சொன்னால் இந்த நம்பிக்கை தான் நபிகள் நாயகத்தை காப்பாற்றியது என்றும் சொல்லலாம். நமக்கெல்லாம் அந்த சம்பவம் தெரியும். சவுர் குகையில் மூன்று நாட்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தங்கியிருக்கிறார்கள். இந்த சமயத்தில் எதிரிகள் அந்த குகையை சுற்றி சூழ்ந்து விட்டார்கள். இதை பார்த்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிகுந்த பயம் வந்து விட்டது. நாயகத்திடம் சொன்னார்கள், நாயகமே, சற்று குனிந்து பார்த்தால் தெரிந்து விடுவார்களே, இப்பொழுது நாம் என்ன செய்வது என்று கேட்க நாயகம் அற்புதமான வார்த்தையை சொன்னார்கள். அபூபக்கரே, நீயும் நானும் இருவரும் மட்டும்தான் இருக்கிறாய் என்று நினைத்துக் கொண்டாயா? நாம் இல்லாமல் மூன்றாவது நபராக ரப்புல் ஆலமீன் இருக்கின்றான். லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, நீங்கள் கவலைப்படாதீர்கள், ரப்புல் ஆலமீன் நம்முடன் இருக்கிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த மந்திர சொல்லுதான் எதிரிகளிடமிருந்து நாயகத்தை காப்பாற்றியது. காரணம், அவ்வளவு நம்பிக்கை இருந்தது, அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான், நிச்சயமாக காப்பாற்றுவான் என்று. இந்த உரையாடலை ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சூரா தௌபாவின் நாற்பதாவது வசனத்தில் கூறுகிறான். இல்லா தன்சுரூஹு ஃபகத் நஸரஹுல்லாஹ் இத் அஹ்ரஜஹு அல்லதீன கஃபரு சானிய ஸ்னைனி. நிராகரித்த நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்யாவிட்டாலும் அவர்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை, எதுவும் ஏற்பட போவதும் இல்லை. ஃபகத் நஸரஹுல்லாஹ், திட்டமாக ரப்புல் ஆலமீன் உதவி செய்து விட்டான். எப்பொழுது நீங்கள் அவர்களை வெளியேற்றினீர்களோ அதிலும் அவ்விருவர்கள் ஒருவராக நாயகம் இருக்கும் சமயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உதவி செய்து விட்டார். இது ஹுமா ஃபில் காரி இஸ் யகூலு லிசாஹிபிஹி லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. அவ்விருவர்களும் குகையிலே இருக்கும் பொழுது நாயகம் தன்னுடைய தோழரை பார்த்து சொன்னார்கள், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, கவலைப்படாதீர்கள், நிச்சயமாய் ரப்புல் ஆலமீன் நம்முடன் இருக்கிறான் என்கிறார் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உரையாடலை ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இந்த ஆழமான நம்பிக்கைதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காப்பாற்றியதற்கு காரணம் என்று ஆணித்தனமாய் நம்மால் சொல்ல முடியும். இன்று இந்த நம்பிக்கை தான் இப்பொழுதும் எப்பொழுதும் நமக்கு தேவைப்படுகிறது. ஏனென்று சொன்னால் நம் முஸ்லிம் சமூகத்திற்கு எதிரான பலதரப்பட்ட சூழ்ச்சிகளுக்கு மத்தியில் தான் நம் இஸ்லாமிய சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த சமயத்தில் நாம் சொல்லக்கூடிய மந்திர சொல் லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா.
பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்ற ஆழமான நம்பிக்கை நம்மிடத்தில் வர வேண்டும். இதை தொடர்ந்து அடியெடுத்து வைத்திருக்கின்ற இந்த முதல் நாளில் நாம் செய்ய வேண்டிய முதல் கடமை, நேற்று வரை செய்துவிட்ட எல்லா பாவங்களையும் நினைத்து வருந்தி பாவ மன்னிப்பு தேட வேண்டும். தௌபா செய்த பிறகு வாழ்க்கை முழுவதும் பாவங்கள் செய்யாமல் வாழ்க்கையை கழிப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு நேரமும் உதவி தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதே போல் நாம் சில சமயங்கள் தொழுகையை விட்டிருக்கலாம், தொழுகாமல் இருந்திருக்கலாம், அல்லது தொழுகையில் பொடுபோக்காக அலட்சியவாதியாக தொழுதிருக்கலாம். இதையெல்லாம் நினைத்து தௌபா செய்ய வேண்டும். அழகிய முறையில் வரும் காலங்களில் தொழுவதற்கு அடியெடுத்து வைக்க வேண்டும். இதுவெல்லாம் இப்படி இதுவெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் வந்தால் மட்டும்தான் நாமும் நம்பிக்கையுடன் சொல்ல முடியும், லா தஹ்சன் இன்னல்லாஹ் மஅனா என்று. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. முடிவாய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்டதன் பிறகு ஹிஜ்ரத் என்பது முடிவடைந்து விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புகாரி ஷரீஃபில் இரண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது, லா ஹிஜ்ரத பஅத ஃபத்ஹி வலாக்கின் ஜிஹாதுன் வ நிய்யத்துன் வ இதஸ்துன்ஃபிர்தும் ஃபன்ஃபிரு. ஃபத்தே மக்காவிற்கு பிறகு ஹிஜ்ரத் என்பது முடிவடைந்து விட்டது, நாடு துறப்பது என்பது கிடையாது. மாறாக ஜிஹாதுன் வ நிய்யத்துன், ஜிஹாதும் நல்ல நோக்கமும் இருக்கிறது. அதாவது இஸ்லாமிய ரப்புல் ஆலமீனுடைய மார்க்கத்தை மேம்படுத்துவதற்காக, நம்முடைய மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக தாராளமாக ஜிஹாது செய்யலாம். ஆனால் அதே சமயத்தில் அந்த ஜிஹாது வெறுமன ஆயுதங்களை நிறைந்த ஜிஹாதாக மட்டுமல்லாமல் சொல் ரீதியாக செயல் ரீதியான ஜிஹாதாக இருக்க வேண்டும். இந்த ஜிஹாதின் வழிமுறையில் தான் இன்று வக்குஃபு சொத்துக்காக நாம் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக. இதே போன்று ரப்புல் ஆலமீன் சொல்லும் வார்த்தை, நாயகம் சொல்லும் வார்த்தை, வைதஸ்துன்ஃபிர்தும் ஃபன்ஃபிரு, நீங்கள் மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக நீங்கள் புறப்பட்டு செல்லுங்கள் என்று சொல்லப்பட்டால் ஃபன்ஃபிரு, நீங்கள் ஒன்று சேர்ந்து புறப்படுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே இக்காலகட்டத்தில் ஹிஜ்ரத் இல்லை என்று சொன்னாலும் நம்முடைய உண்மையான ஹிஜ்ரத் என்ன தெரியுமா? தவறான காரியங்களிலிருந்து நன்மையான காரியங்களுக்கு செல்லுவதும், பாத்திலிருந்தும் ஹக்கின் பால் விரைந்து விரைந்து வருவதும் தான் நம்முடைய உண்மையான ஹிஜ்ரத்தாக இருக்கிறது. இதனாலதான் ஹிஜ்ரியுடைய தொடக்கம் என்பது நமக்கு சொல்லக்கூடிய நாள்காட்டி அல்ல, மாறாக ஒவ்வொரு நாளும் நாமே சொல்லிக் கொள்ளும் விழிப்புணர்வாகும். எனவே சிந்தித்து செயல்படுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வருடத்தையும் வரக்கூடிய வருடங்களையும் இஸ்லாமியர்களுக்கு சாதகமானதாக ஆக்குவானாக.
எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகளில் சிக்கிக் கொண்டாலும் லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா என்ற மந்திர சொல்லி சொல்ல தௌஃபீக் செய்வானாக. வாழும் காலம் வரை தொழுகை விடாமல், பாவங்கள் செய்யாமல், மற்றவருடைய மனதை துன்புறுத்தாமல் உடல் உறவுகளோடு பேணி வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.